வணக்கம். சென்னை ஆர்கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட கொருக்குப்பேட்டை கருமாரியம்மன் நகர் பகுதியில் ஜெகன் என்பவருக்கு சொந்தமான மரகுடோனில் பயங்கர தீ விபத்தானது ஏற்பட்டுள்ளது. சுமார் பதினொன்று முப்பது மணி அளவில் இந்த தீ விபத்தானது ஏற்பட்டதாகவும், தீ விபத்து ஏற்பட்டதை பார்த்த அந்த பகுதி மக்கள் உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியாக தகவலின் அடிப்படையில் முதற்கட்டமாக சம்பவ இடத்திற்கு இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் விரைந்த கொருக்குப்பேட்டை தீயணைப்பு துறையினர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி எடுத்து வந்துள்ளனர். ஆனால் தீ கட்டுக்கடங்காமல் அதிகரித்து சென்றதால் கூடுதலாக கொருக்குப்பேட்டை சுற்று வட்டாரங்களிலிருந்து சுமார் ஆறுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களில் இந்த பகுதிக்கு விரைந்துள்ளனர். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்திற்கு மேலாக இந்த தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது இந்த களத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கிடங்கானது குறுகலான சாலையில் அமைந்துள்ளதால் தீயணைப்பு வாகனங்கள் உள்ளே வருவதற்கு சற்று சிரமம் ஏற்பட்டு வந்த நிலையில் அந்த பகுதி பொதுமக்களின் உதவியோடு தீயணைப்பு வாகனங்கள் தற்போது உள்ளே கொண்டு வரப்பட்டு தீயை அணைக்கும் பணியில் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தீயணைப்பு துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் நேற்று விடுமுறை நாள் என்பதால் இந்த கிடங்கில் ஊழியர்கள் யாரும் இல்லாத நிலையில் மரக்கிடங்கிற்கு அருகாமையில் மற்றொரு கடையில் வந்து கட்டிட பணிகள் நடைபெற்று வந்ததாகவும், அச்சமயம் கட்டிட ஊழியர்கள் வெல்டிங் செய்து கொண்டிருந்த போது அந்த வெல்டிங் தீ பொறியானது மர துகள்கள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த பகுதியிலிருந்து இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. சுமார் இருபது டன் மரக்கட்டைகள் இந்த குடோனில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பதினைஞ்சு லட்சம் மதிப்புடைய மரக்கட்டைகள் அனைத்தும் முழுவதுமாக தீயில் கருகி நாசமாகியிருப்பது குறி குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்திற்கு மேலாக இந்த தீ விபத்தானது கொழுந்துவிட்டு எரிந்து வரும் நிலையில் தற்போது வரை தீயணைப்பு துறையினர்கள் தொடர்ந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த தீ விபத்து தொடர்பாக கொருக்குப்பேட்டை காவல்துறையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் இந்த தீ விபத்தால் கருமாரியம்மன் நகர் பகுதியில் அதிக அளவில் கரும்புகையானது சூழ்ந்துள்ளது. மேலும் இந்த பெரும் தீ விபத்தால் இந்த பகுதியில் பரபரப்பான ஒரு நிலையும் ஏற்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.